அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். மீனா அன்று காலை எழுவதற்கே ஏழு மணி ஆகிவிட்டது. எழுந்து மாடியிலிருந்து கீழே பார்த்தபோது ஹாலில் வேலைக்காரி மணிமேகலை மீனாவின் மாமனார் சண்முகத்திடம் பேசிக் கொண்டிருந்தாள். மீனா மீண்டும் தன் அறைக்குள் சென்று கொஞ்சம் பிரஸ் ஆகி பதினைந்து நிமிடங்கள் கழித்து கீழே வந்தாள். அப்போதும் வேலைக்காரி மாமனாரிடம் பேசிக் கொண்டிருந்தாள். மீனா படிக்கட்டுகளில் கீழே இறங்கி வருவதை பார்த்துவிட்டு மணிமேகலை சமையலறைக்குள் சென்று மீனாவிற்கு காஃபி எடுத்து வந்து கொடுத்தாள். அன்று மாலையிலும் மாமனாரும் வேலைக்காரியும் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தாள். இது தொடர்ச்சியாக நடக்கிறது என்பதை பார்த்தவள் எதை பற்றி இப்படி பேசிக் கொள்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தனக்குள் நினைத்து கொண்டாள். அடுத்த நாள் காலையில் எழுந்தவுடன் மீனா மாடியில் நின்றவாறு கீழே பார்க்கும்போது மாமனார் சோஃபாவில் அமர்ந்திருக்க அவரிடம் ஏதோ வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தாள் வேலைக்காரி மணிமேகலை. இது தொடர்ச்சியாக நடக்கிறது என்பதால் அதை பற்றி கண்டுகொள்ளாமல் மாடியில் இருந்து கீழே இறங்கி வந்து சமையல் அறைக்கு சென்று காஃபி போடலாம் என்று அடுப்பை பற்ற வைத்தாள் மீனா. யாரோ பின்னால் நிற்பது போல உணர்வு வர மெதுவாக திரும்பி பார்த்தாள். வேலைக்காரி அவள் பின்னால் நின்று கொண்டிருந்தாள். அவள் பார்வையே மீனாவை ஏதோ செய்தது. வேலைக்காரி மீனாவிடம் என்ன வேண்டும் என்று கேட்டாள். காஃபி என்று சொன்னாள் மீனா. நான் போட்டு தருகிறேன் என்று சொல்லிவிட்டு அவள் காஃபி போட ஆரம்பித்தாள். மீனாவின் மனதுக்குள் ஏதோ நெருடல் ஏற்பட்டது. வேலைக்காரியும் மாமனாரும் பேசுவதை மாமியாரும் கவனிக்கத்தான் செய்கிறார். ஆனால் அவர் அதை பற்றி பெரிதாக எதுவும் கண்டுகொள்வதில்லை. எதை பற்றி பேசுகிறார்கள் என்பதும் தெரியவில்லை என்று பல்வேறு சிந்தனைகளுடன் சோஃபாவில் அமர்ந்திருந்த போது காஃபியை கொண்டு வந்து கொடுத்தாள் வேலைக்காரி. அடுத்த நாள் மாமனார் வெளியே சென்றிருக்க காலையில் வந்து வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு வேலைக்காரியும் சென்று விட்டாள். மாமியார் மட்டுமே வீட்டில் இருந்தார். மாமியாரிடம் சென்று வேலைக்காரியும் மாமனாரும் அடிக்கடி பேசுவதை பற்றி மாமியாரிடமே கேட்கலாமா என்று யோசித்தாள் மீனா. வேண்டாம், அவர்கள் ஏதாவது தவறாக நினைத்து கொண்டால் என்ன செய்வது என அமைதியானாள். மீனாவின் அறைக்குள் வந்தார் மாமியார் கலாவதி. மாமியார் வருவதை கவனிக்காமல் மீனா யோசனையில் இருந்தாள். நீ என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். வேலைக்காரி என் கணவரிடம் வெகு நேரம் பேசிக் கொண்டிருப்பதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறாய். அதை பற்றி என்னிடம் கேட்கலாமா வேண்டாமா என்றும் நீ யோசித்துக் கொண்டிருக்கலாம் என்று சொன்னவுடன் மீனாவிற்கு உள்ளுக்குள் அதிர்ச்சியாக இருந்தது. இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் மாமியாரிடம் நான் எதை பற்றியும் யோசிக்கவில்லை என்று கூறினாள்.
நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. உன் கணவனோடு சந்தோஷமாக இரு. கூடிய விரைவில் ஹனிமூன் செல்வதற்கான ஏற்பாடுகளையும் அவனிடம் செய்ய சொல்லியிருக்கிறேன் என்றார் மாமியார். அதிர்ச்சியிலிருந்து மீளாதவள் சரி என்பது போல் தலையாட்ட மாமியார் எழுந்து அவர் அறைக்கு சென்று விட்டார். இத்தனை நாள் அனைத்தையும் கவனித்துக் கொண்டுதான் மாமியார் அமைதியாக இருந்தாரா? இருவரும் இப்படி அடிக்கடி பேசிக்கொள்வது நாம் திருமணம் முடித்து இங்கு வந்த பிறகு நடக்கிறதா அல்லது அதற்கு முன்பாகவே நடந்து வருகிறதா என யோசித்துக் கொண்டிருந்தாள். அப்போது மீனாவின் செல்போன் அடித்தது. செல்போனில் மீனாவின் அம்மா நிரஞ்சனா அழைத்திருந்தார். அம்மாவிடம் பேசினால் ஏதாவது மன நிம்மதி கிடைக்கும் என்று யோசித்தவள் வேகமாக போனை எடுத்தாள். போனை எடுத்து மீனா பேசுவதற்குள் மீனாவின் அம்மா பேச ஆரம்பித்தார். மீனா, எதற்காக கண்டதையும் நினைத்து மனதை குழப்பிக் கொள்கிறாய்? நாம் இருந்த நிலை என்ன என்பது உனக்கே தெரியும். இன்று நீ இருக்கக்கூடிய நிலை கனவிலும் நம்மால் அடைய முடியாதது. அப்படி இருக்கையில் வாழ்க்கையை சந்தோஷமாக அமைத்துக் கொண்டு வாழாமல் எதற்காக மனதை குழப்பிக் கொள்கிறாய் என்றார். என்ன நடக்கிறது என்று உணர்வு பெற்று தன் அம்மாவிற்கு பதில் சொல்வதற்கு முன்பாக அவர் போனை வைத்து விட்டார். மாமியார் தான் அம்மாவிடம் சொல்லி இருப்பாரா? நம்மை சுற்றி ஏதோ நடப்பது போல் தோன்றுகிறது என்ற சந்தேகம் வலுத்தது மீனாவிற்கு. மீனா நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவள். அவளது அம்மா அப்பா சொந்தமாக ஒரு மளிகை கடை வைத்து நடத்தி வந்தனர். அப்படி இருக்கையில் மீனாவை தனது பையனுக்கு திருமணம் செய்து கொள்ள முன்வந்தனர் கலாவதி மற்றும் அவரது கணவர் சண்முகம். சண்முகம் பெரிய பிசினஸ்மேன், பல கோடிகளுக்கு சொந்தக்காரர். ஊரில் அவர்கள் வீடு மட்டும் அரை ஏக்கரில் அமைந்திருந்தது. அன்று மீனாவின் வீட்டிற்கு வந்து கலாவதியும் சண்முகமும் மீனாவை எங்கள் மகனுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்க மீனாவின் பெற்றோர்கள் உடனே சரி என்று சொன்னார்கள். மீனாவிடம் திருமணத்திற்கு சம்மதமா என்று ஒரு வார்த்தை கூட அவர்கள் கேட்டுக்கொள்ளவில்லை. மிகப்பெரிய இடம், உடனே திருமணத்தை முடித்துவிட வேண்டும் என்பதிலேயே குறியாக இருந்தனர். மிகப்பெரிய பணக்காரர்கள் வந்து இப்படி பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டால் யாராக இருந்தாலும் சந்தேகம் வரதானே செய்யும். ஆனால் நம் பெற்றோர் அன்று அதை பற்றி எதுவும் யோசிக்காமல், யாரிடமும் விசாரிக்காமல் எதற்காக உடனே சரி என்று சொன்னார்கள் என்று அவளை சுற்றி பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டாள். அடுத்த நாள் புதிதாக வேலைக்காரி ஒருத்தி வேலையில் வந்து சேர்ந்தாள். ஏற்கனவே இருந்த வேலைக்காரியை வேலையை விட்டு நிறுத்திவிட்டதாக தெரிய வந்தது.
இருபது வருடமாக அதே வீட்டில் வேலை பார்த்து வந்தவள்தான் மணிமேகலை. எதற்காக திடீரென்று அவளை வேலையிலிருந்து நிறுத்த வேண்டும்? அவள் வேலைக்காரி போலவே நடந்து கொள்ளவில்லை. குடும்பத்தில் ஒருத்தியாக என் கல்யாணத்தில் நின்று கொண்டிருந்தாள். வீட்டு வேலைகள் அனைத்தையும் அவள் பார்த்தாலும் அவளை தன் உறவினர் போலவே தன் மாமனார் மாமியார் நடத்தினார்கள். ஆனால் திருமணமாகி இரண்டு வாரத்தில் அவளை வேலையிலிருந்து நிறுத்தியது ஏன்? தன் கேள்விகளுக்கெல்லாம் யார் பதில் சொல்வார்கள் என ஒவ்வொரு நாளும் புலம்பிக் கொண்டிருந்தாள். புதிதாக வேலைக்கு சேர்ந்திருந்த வேலைக்காரி கவிதாவை பார்க்கும்போது மீனாவிற்கு உள்ளுக்குள் இனம் புரியாத பாசம் ஏற்பட்டது. அவளிடம் நெருங்கி பழக ஆரம்பித்தாள் மீனா. வீட்டில் நடந்த விஷயங்களை பற்றி வேலைக்காரி கவிதாவிடம் சொன்னாள். இந்த கேள்விகளுக்கெல்லாம் எனக்கு விடை தெரியாமலேயே போய்விடுமோ என்று பயமாக உள்ளது என்றாள். என் அம்மாவிடம் கேட்கலாம் என்றால் நான் கேட்பதற்கு முன் அவர் ஆறுதல் சொல்கிறார். அப்போ என் அம்மாவுக்கும் ஏதோ தெரிந்திருக்கிறது என்பதுதானே உண்மை என்றாள். உங்கள் கணவரிடமே இதை பற்றி கேட்கலாமே, அவருக்கு ஏதாவது தெரிந்திருக்கலாம், அவர் உங்களிடம் அதை சொல்ல முன்வரலாம் என்றாள் வேலைக்காரி. இந்த இரண்டு நாட்களும் தன் கணவரிடம் இதை பற்றி கேட்க நினைக்கும் போதெல்லாம் ஏதோ ஒரு காரணத்தால் தட்டிக்கொண்டே இருந்தது. ஆனால் இன்று தன் கணவரிடம் இதை பற்றி பேசிவிட வேண்டும். அவரிடமிருந்து தனக்கு ஏதாவது பதில் கிடைக்கலாம், இல்லையேல் நமக்கு தலையே வெடித்துவிடும் என்ற உணர்வோடு தன் கணவர் வருகைக்காக காத்து கொண்டிருந்தாள் மீனா. அன்று இரவு படுக்கை அறையில் கணவரிடம் மாமனார் வேலைக்காரியிடம் வெகுநேரம் பேசிக் கொண்டிருந்ததை பற்றியும் மாமியார் வந்து தன்னிடம் பேசியதை பற்றியும் புது வேலைக்காரி எப்படி திடீரென வந்தாள் என்பதை பற்றியும் கேட்க நினைத்தாள். எங்க உங்க அப்பா என்று முடிப்பதற்குள், மீனா, நீ ஏன் பழசையெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிறாய்? மணிமேகலை தான் வேலையை விட்டு சென்று விட்டாளே, இனி உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் என்று சொன்னவன் எல்லாம் இந்த மணிமேகலையால் வந்தது என்று அவளை திட்டிக் கொண்டிருந்தான். அவளை ஏன் திட்டுகிறீர்கள்? ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை என்னிடமிருந்து மறைக்கிறீர்கள். அது முழுக்க முழுக்க என்னை பற்றியது. அது மட்டும் எனக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. நீங்கள் அனைவரும் நடந்து கொள்வதை வைத்து எனக்குள் எழும் ஒரு கேள்வி, இது நாள் வரை எனக்கு அம்மாவாக இருந்தவர் என் அம்மா இல்லையோ என்பதுதான். இது உண்மையாகவும் இருக்கலாம். கண்டிப்பாக காலம் இதற்கான பதிலை சொல்லதான் போகிறது என்று கோபமாக சொல்லிவிட்டு படுத்துக்கொண்டாள். மாதங்கள் ஓடியது. மீனாவின் மனதில் இருந்த புதிருக்கான விடை மட்டும் அவளுக்கு யாரிடமிருந்தும் கிடைக்கவே இல்லை.
எதேச்சையாக அன்று ஷாப்பிங் முடித்துவிட்டு வரும்போது பழைய வேலைக்காரி மணிமேகலையை ரோட்டில் சந்தித்தாள். அவளிடமே இதை பற்றி கேட்டுவிடலாம் என்று அவளிடம் சென்று, மாமனாரிடம் அடிக்கடி என்ன பேசிக் கொண்டிருந்தாய் என்று கேட்டாள். அவளோ சற்று தயக்கத்துடன் அதெல்லாம் ஒன்றுமில்லை என்று மழுப்பிவிட்டு அவளிடமிருந்து நழுவி செல்வதிலேயே குறிக்கோளாக இருந்தாள். இவள் ஏதோ மறைக்கிறாள் என்பது தெளிவாக தெரிந்தது. அவளை பிடித்து வைத்துக் கொண்டு, இப்போது சொல்ல போகிறாயா இல்லையா என மிரட்டும் தொனியில் கேட்டாள். மணிமேகலையோ, அம்மா, நான் இதை சொன்னால் என் உயிருக்கே ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு விடலாம். அதனால் உங்ககிட்ட சொல்லாம இருக்கிறதே எனக்கு நல்லது என்றாள். நீ என்ன விஷயம் என்பதை மட்டும் சொல். நான் யாரிடமும் இதை பற்றி சொல்ல மாட்டேன். உனக்கு எதுவும் ஆகாது என வாக்குறுதி அளித்தாள் மீனா. மணிமேகலை சொல்லத் தொடங்கினாள். அம்மா, உங்களோட மாமனார் கிட்ட நான் அடிக்கடி பணம் வாங்க ஆரம்பித்திருந்தேன். அதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது உங்களிடம் உங்களை பற்றிய ரகசியத்தை சொல்லிவிடுவேன் என அவரிடம் சொல்லி மிரட்டி பணத்தை வாங்கி கொண்டிருந்தேன். அதிகமாக பணத்தை நான் கேட்கவே அது குறித்து எங்களுக்குள் அடிக்கடி வாக்குவாதங்கள் நடந்தது. அது சரி, என்னை பற்றிய ரகசியம் என்று சொன்னாயே, அது என்ன என்று கேட்டாள் மீனா. அது வந்து அது வந்து என்ன இழுக்கிறாய் சொல் என்றாள் மீனா. உங்களோட அம்மா உங்களை பெத்தவங்க இல்ல, இதுதான் அந்த ரகசியம். இது உங்களோட மாமனார் மாமியாருக்கும் தெரியும். அது தெரிஞ்சுதான் அவங்க உங்க வீட்டுக்கு வந்து உங்களை அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க என்றாள். அது சரி, ஏன் நீ வேலையை விட்டு நின்று விட்டாய் என்று கேட்டாள் மீனா. நான் நிற்கவில்லை. நான் அடிக்கடி பணம் கேட்டதால் அவர்களுக்கு தெரிந்த சப் இன்ஸ்பெக்டர் மூலம் என்னை மிரட்டி வேலையிலிருந்து நிறுத்திவிட்டார்கள். நான் பணம் கேட்டது எல்லாம் என் கணவனின் வற்புறுத்தலால் தான். மேலும் உங்களிடம் வந்து உங்களை பற்றிய உண்மையை சொன்னால் என் மீது திருட்டு வழக்குகள் பதிவு செய்து கைது செய்து விடுவோம் என்று மிரட்டி வைத்தார்கள். அதனால் தான் நான் உங்கள் வீட்டிலிருந்து நின்று விட்டேன். நான் உங்களிடம் பேசியதை தயவு செய்து உங்கள் வீட்டில் சொல்லிவிடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள். நான் நினைத்தது சரிதான். என்னை வளர்த்தவர்கள் என் பெற்றோர்கள் அல்ல என்பது உறுதியாகிவிட்டது. அப்போ என்னை பெற்றவர்கள் யார் என்ற கேள்வியோடு வீட்டிற்கு நடந்தே வந்து சேர்ந்தேன். வெயிலில் நடந்து வந்ததால் முகமெல்லாம் வேர்த்து மிகவும் களைப்பாக இருந்தேன். வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்த வேலைக்காரி வேகமாக ஓடி வந்து அவளது முந்தானையால் என் வியர்வையை ஒட்டி எடுத்துவிட்டு, உட்காருங்கம்மா, உடனே ஜூஸ் கொண்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சென்றாள். மனதிற்குள் ஏதோ இனம் புரியாத உணர்வு ஏற்பட்டது. மீனாவின் மனம் அலைமோதியது. மணிமேகலையை சந்தித்ததால் உண்மை கிடைக்கும் என்று நினைத்தோம். ஆனாலும் புதிர் புதிராகவே உள்ளதே. என் அம்மா யார்? அனைவருக்கும் தெரிந்திருக்கும் விஷயம் எனக்கு மட்டும் தெரியாமல் இருக்கிறது என மனதுக்குள் தவித்தாள்.
மீனாவின் ஊரில் திருவிழா நடந்து கொண்டிருப்பதால் தன் அம்மா வீட்டிற்கு வந்திருந்தாள் மீனா. மீனாவிற்கு தன் அம்மாவை பற்றி தெரியும். அவரிடம் கேட்டால் எந்த உண்மையும் நம்மிடம் சொல்லப்போவதில்லை என்று முடிவு செய்து வேறு திட்டத்தோடு வந்திருந்தாள். மீனாவை அனுப்பி வைக்க மாமியாருக்கு உடன்பாடில்லை. மருமகள் கேட்டு மறுக்க முடியாமல் அனுப்பி வைத்தார். பிசினஸ் தொடர்பாக பிஸியாக இருந்ததால் மீனாவின் கணவர் வரவில்லை. மீனா வீட்டிற்கு வருவதற்கு முன்பாகவே மீனாவின் அம்மா நிரஞ்சனாவிற்கு போன் செய்து கவனமாக இருக்குமாறு சொல்லியிருந்தார் மாமியார் கலாவதி. கோவிலுக்கு வா என்றாலே பத்தடி தள்ளி ஓடுவாள். கண்டிப்பாக கோவில் திருவிழாவிற்கு போக வேண்டும் என சொல்லி வந்திருக்கிறாள் என்றால் தன் அப்பாவிடம் உண்மையை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்றே வந்திருக்கிறாள் என்பதை சரியாக யூகம் செய்தாள் நிரஞ்சனா. இரண்டு நாட்கள் வெளியூரில் வேலை என்று சொல்லி தன் கணவரை பக்கத்து ஊருக்கு அனுப்பியிருந்தாள் நிரஞ்சனா. தன்னை பற்றிய புதிருக்கு விடை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற முடிவோடு வந்திருந்த மீனா அம்மா வெளியே செல்வதற்காக காத்திருந்தாள். மீனா வந்த இரண்டாவது நாள் அன்று இரவு முளைப்பாரி எடுக்கும் விழா கோவிலில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. நிரஞ்சனா மீனாவை கோவிலுக்கு வா என அழைத்தார். தலை வலிக்கிறது, நாளைக்கு வருகிறேன் என்று சொல்லி வீட்டிலேயே இருந்து கொண்டாள் மீனா. நிரஞ்சனா மட்டும் கோவிலுக்கு சென்றாள். தெருவில் அனைவரும் கோவிலுக்கு சென்று விட்டனர். ஒரு வீட்டில் மட்டும் சமீபத்தில் அவர்கள் வீட்டில் இறப்பு ஏற்பட்டதால் அவர்கள் கோவிலுக்கு செல்லவில்லை. அவர்கள் வீட்டிற்கு சென்று அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லை, அப்பாவிற்கு தகவல் சொல்லுங்கள் என்று சொன்னாள் மீனா. நிரஞ்சனா கோவிலுக்கு சென்றது தெரியாத அவர்கள் மீனா சொல்வது உண்மை என நம்பி போன் போட்டு தகவல் சொன்னார்கள். மீனா வீட்டில் இருப்பாளே, என்ன செய்யலாம் என யோசித்தவர் சரி பார்த்து கொள்ளலாம் என்ற தைரியத்தில் கிளம்பி வீட்டிற்கு வந்தார். வீட்டிற்கு வந்து பார்த்தபோது நிரஞ்சனா வீட்டில் இல்லை. மீனா மட்டும் வாசலிலேயே நின்று கொண்டிருந்தாள். மீனா வேலைக்காரி மூலம் நான் உங்கள் பிள்ளை இல்லை என்பதை தெரிந்து கொண்டேன். என்னை பற்றிய உண்மையை சொல்லுமாறு கண்ணீர் விட்டு அழுதாள். கந்தனோ, இந்த உண்மை உனக்கு தெரிந்து அதனால் இன்று உனக்கு அமைந்திருக்கும் வாழ்க்கை பாதித்து விடுமோ என்றே பயப்படுகிறோம். மற்றபடி உண்மையை சொல்லாமல் இருப்பதற்கு வேறு காரணம் ஒன்றுமில்லை என்றார். இந்த உண்மையை தெரிந்து கொள்வதால் உனக்கு மன நிம்மதி ஏற்படும் என்று நீ கூறியதால் சொல்கிறேன். ஆனால் நீ உண்மை தெரிந்ததை வெளிக்காட்டிக் கொள்ளக்கூடாது என்றார். சரி என மீனாவும் உத்தரவாதம் கொடுத்தாள். எங்களுக்கு குழந்தை இல்லை என்றவுடன் நகரத்தில் இருக்கும் ஒரு ஆதரவற்றோர் இல்லத்தில் இருந்து உன்னை தத்தெடுத்து வந்தோம். எங்கள் மகளாகவே வளர்த்தோம். அன்று ஒரு நாள் நீ வீட்டில் இல்லாத நேரத்தில் உன் மாமனார் மாமியார் வீட்டிற்கு வந்து உன்னை அவர்கள் மகனுக்கு திருமணம் செய்து கொடுக்குமாறு கேட்டனர்.
அவர்கள் வசதியை பார்த்து பயந்து முடியவே முடியாது என மறுத்துவிட்டோம். நான் கூட மகள் நன்றாக இருப்பாளே என யோசித்தேன். ஆனால் உன் அம்மா முடியவே முடியாது என்று மறுத்துவிட்டாள். வேறு வழி இல்லாமல் அவர்கள் சென்று விட்டனர். பின்னர் மீண்டும் வந்தவர்களை உன் அம்மா ஏன் வந்தீர்கள் என கேட்க, அவர்களோ மீனா உங்கள் மகளே இல்லை, அது உண்மைதானே என்றவுடன் எனக்கும் உன் அம்மாவிற்கும் அதிர்ச்சியாக இருந்தது. இந்த ஊர் நாம் பிழைப்பதற்காக வந்த ஊர். இந்த ஊரில் யாருக்கும் இந்த உண்மை தெரியாது என்பதால் அமைதியாக அவர்கள் சொல்வதை கேட்க ஆரம்பித்தோம். உன்னை பற்றிய உண்மையை சொன்னார்கள். மருத்துவமனை ஒன்றிலிருந்து உடனடியாக ரத்தம் தேவை என உன் கல்லூரிக்கு தகவல் வந்தது. அப்போது நீ இரத்த தானம் செய்வதற்காக மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறாய். விபத்து ஒன்றில் அடிபட்டு சுய நினைவின்றி இருந்த ஒருவருக்கு ரத்தம் கொடுத்துவிட்டு நீ வந்துவிட்டாய். அவருக்கு மருத்துவம் செய்த மருத்துவர் அவரது நெருங்கிய நண்பர். அவர் உன் இரத்தத்தை அவருக்கு செலுத்த பரிசோதித்தார். அது நூறு சதவிகிதம் சரியாக அவருக்கு பொருந்தியது. சந்தேகம் அடைந்த மருத்துவர் உன் இரத்தத்தை வைத்து டிஎன்ஏ பரிசோதனை செய்து நீ அவரின் மகள் என்பதை தெரிந்து கொண்டு அவரிடம் சொல்லியுள்ளார். அவர் சந்தோஷம் அடைந்தாலும் அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள அவரது மனைவி உயிருடன் இல்லை. விபத்தினால் அவர் உடலும் முழுவதும் சரியாகாமலேயே போய்விட்டது. ஆறு மாதத்தில் அவர் இறந்தும் போனார். அவர் இறப்பதற்கு முன்பாக அவரது தங்கை கலாவதியை அழைத்து உண்மையை கூறியுள்ளார். அவருக்கு மகன் பிறக்க வேண்டும், தன் சொத்துக்களை எல்லாம் ஆள வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். ஆனால் நீ பெண்ணாக பிறந்ததால் உன்னை வெகு தூரம் சென்று குப்பை தொட்டியில் போட்டு விட்டார்கள். உன்னை பெற்றெடுத்தவளிடம் நீ இறந்தே பிறந்ததாக சொல்லி நம்ப வைத்து விட்டார்கள். அடுத்த குழந்தை கண்டிப்பாக ஆண் பிள்ளையாக பிறக்கும் என எதிர்பார்த்தார். ஆனால் உன் அம்மா நீ இறந்து விட்டதை நினைத்து மனதாலும் உடலாலும் தளர்ந்து போனதால் அடுத்து கருத்தரிக்கவே இல்லை. உன் அப்பாவின் ஆசையும் நிறைவேறவே இல்லை. கடைசியாக அவர் சொத்துக்களை உன் பெயருக்கு மாற்றிவிட்டு, என் மகளை எப்படியாவது உன் மருமகளாக்கிக் கொள், என் பிள்ளையை அருகிலேயே வைத்து அவளுக்கு வேண்டியதை எல்லாம் கொடு என்று சொல்லி உன் மாமியாரிடம் சத்தியம் வாங்கி கொண்டு இறந்து போய்விட்டார். ஒருவேளை நீ உன் அப்பாவை வெறுத்து உன் மாமியாரையும் வெறுத்து விடுவாய் என்ற பயத்திலேயே உனக்கு தெரியாமல் இதை பார்த்து கொண்டோம். மேலும் எங்களை கட்டாயப்படுத்தி உன்னை திருமணம் செய்து கொண்டது தெரிந்தால் நீ எங்களிடமே திரும்பி வந்து விடுவாய் என்றும் பயந்தோம். உனக்கு கிடைத்த வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காகவே நாங்களும் இந்த உண்மையை மறைத்தோம். ஆனால் வேலைக்காரி உண்மையை தெரிந்து கொண்டு அனைத்தையும் கெடுத்து விட்டாள் என்றார். குப்பை தொட்டியில் இருந்த நீ எப்படியோ அனாதை ஆசிரமம் சென்று அங்கிருந்து எங்களிடம் வந்து சேர்ந்து விட்டாய் என சொல்லி முடித்தார்.
கோவிலுக்கு சென்றிருந்த நிரஞ்சனா உள்ளே வரும்போது தன் மகளிடம் கணவர் அனைத்து உண்மையையும் சொல்லிவிட்டார் என்பதை அறிந்து அவள் கண்கள் கண்ணீரால் நிறைய அப்படியே வாசலிலேயே நின்றாள். அம்மாவை பார்த்த மீனா ஓடி சென்று நிரஞ்சனாவை கட்டிக்கொண்டாள். மீனாவின் கண்களும் குளமாகின. தன் அண்ணனின் மகளை தன் பிள்ளையாக நினைத்து அன்பு காட்டினாள் கலாவதி. தனக்கு உண்மை தெரியும் என்பதை அவர்களிடம் காட்டிக்கொள்ளாமல் தன் அம்மாவை போல் கடைசி வரை மாமியாரை அன்பாக பார்த்து கொண்டாள் மீனா. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.